அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக நரக வாழ்க்கை முடிந்து டிசம்பர் பதினெட்டாம் தேதி முதல் மிக முக்கிய நேரமாக உங்களுடைய வாழ்வில் எந்தெந்த நிகழ்வுகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நரக வாழ்க்கை முடிந்து மிக முக்கியமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அங்கு அவர் நேர்கதியில் சஞ்சரிப்பதை விட வக்ரம் பெற்று சஞ்சரிப்பது முதன்மையான நற்பலன்களுக்கு நிச்சயமாக அடித்தளம் இடுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பது நிச்சயம் சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது அவர் நேர்கதியில் சஞ்சரிப்பதை விட வக்ரம் பெற்று மிக வலுவாக பஞ்சமஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுகிறது. எனவே பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல சிரமங்கள், தடைகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கிறபடி பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக அமையக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. திட்டமிட்டபடி பல்வேறு வகையான பணிகளை எளிதில் செய்து முடிப்பதற்கான நல்ல யோகமும் வளர்ச்சியும் நிறைவாக அமையக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகளை இந்த தருணத்தில் திறன்படமும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறாருங்க ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான். அது மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை அலைச்சல், தடை, தாமதம், சிரமம் இல்லாமல் எளிதில் செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் வலுவாக உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் இந்த தருணத்தில் வருகிறது. எனவேதான் மிக முக்கியமான நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்கள் உண்டு. நரக வாழ்க்கை முடிந்து மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகமும் உண்டு. அது மட்டுமல்லாது சந்திரனும் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் வலம் வருவது பல்வேறு வகையான காரிய தடைகளை விலக்கி எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதி செய்வதற்கான முதன்மையான யோகத்தை வலுவாக அள்ளி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய பாம்புவின் தலைப்பகுதியை கொண்ட ராகுவும் பாம்புவின் வால் பகுதியை கொண்ட கேதுவும் மிக வலுவாக இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்தில் ராகுவும் பத்தாம் இடத்தில் கேதுவும் சஞ்சரிக்கின்றன. தொழில் ஸ்தானத்தை கேது வலுப்படுத்துவதால் தொழில் ரீதியான எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்ற அனைத்தும் நீங்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் இரு கிரகநிலைகளும் விரைவாக தங்களுடைய சஞ்சார அமைப்பில் ஏற்படுத்தக்கூடிய சிறு சிறு நகர்வு கூட மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. பல்வேறு வகையான தடை தாமதங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எனவேதான் தனுசு ராசிக்காரர்களுக்கு நரக வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் பல அற்புதமான நல்ல மாற்றங்களையும் வளர்ச்சிக்கான நல்ல முன்னேற்றங்களையும் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. பெரிய அளவில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை தவிர்த்து நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயம் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் அமைவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது முக்கூட்டு கிரகங்கள் மூன்று இடத்தை வலு சேர்க்கின்றன. வித்யாகாரகரான புதன் விரயஸ்தானத்தையும், முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மஸ்தானத்தையும், தனஸ்தானத்தை சுக்கிரன் பலப்படுத்துகிறார். இப்படி மூன்று இடங்களை மூன்று கிரகநிலைகள் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேலை என்பது பெரிய அளவிலான தடைகள் முற்றிலுமாக விலகும். எதிர்பாராத நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமைவதோடு மிக அற்புதமான முன்னேற்றங்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பல நல்ல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. அதிலும் மூன்று கிரக நிலைகளும் தனித்து செயல்படுவதால் விரயஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனின் அமைப்பு எதிர்பார்ப்பதை காட்டிலும் சுப விரயங்களை அதிகரிப்பதற்கான யோகத்தை உருவாக்குகிறது. ஆனால் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. அதே வேளையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. பெருவாரியான நெருக்கடிகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்பும் மகிழ்ச்சியும் நிறைவாக அமையக்கூடிய யோகத்தை மிக வலுவாக வித்யாகாரகரான புதன் விரயத்தில் வீற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறார். உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகள் எளிதில் வரும். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி எளிதில் உங்களை வந்து சேர்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை தனுசு ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க. சூரியன் ஜென்மத்தில் இருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கலாம். சில நேரங்களில் ஆரோக்கிய தொல்லைகளும் ஏற்படலாம். ஆனால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது பெயர் புகழையும் அற்புதமான வளர்ச்சியையும் சந்திப்பதற்கான யோகம் உண்டு என்பதை உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் தனஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க சுக்கிரன். சுக்கிரன் ரெண்டில் இருப்பது உங்களுக்கு பெயர் புகழ் அதிகரிப்பதோடு வருமானத்தை பல மடங்கு உயர்த்தி கொள்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சங்கடங்களை களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைவாக அமையக்கூடிய ஒரு தருணமாக உள்ளது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகளை எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகவும் சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்பை வலுவாக பெறுகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மக்கள் மத்தியில் மிக பெரிய அளவிலான வரவேற்பையும் செல்வாக்கையும் உயர்த்தக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
எப்பேற்பட்ட சிரமமாக இருந்தாலும் அவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய மிக சிறப்பான நேரமாக அமைவதற்கான முதன்மையான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்தில் நீச்சமும் வக்ரமும் பெற்று சப்தமஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். செவ்வாய் அஷ்டமத்தில் வக்ரம் பெற்றிருப்பது நிச்சயம் முதன்மையான நற்பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பெயர் புகழ் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது பல நல்ல வாய்ப்புகளும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் நிறைவாக உண்டு என்பதை செவ்வாயின் அமைப்பு தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது சனி மிக வலுவாக இந்த வேளையில் தைரியஸ்தானமாகிய மூன்றில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்து காரிய தடைகளையும் தகர்த்தெறியக்கூடிய வலுவான அமைப்பில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில்துறை, வியாபாரம், உத்தியோகம் என எந்த பணியாக இருந்தாலும் அவற்றில் நிறைவான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கிறார். பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்ற அனைத்தும் நீங்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளை சனி இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு தைரியஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் அள்ளி கொடுக்கிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.